வணக்கம். இந்த சின்ன பகவத்கீதை பயிற்சி செய்ய வந்திருக்கிற அன்பர்களை அன்புடன் அழைக்கிறோம். இதுவரை பகவத்கீதைக்கு உள்ளே நுழைந்து அனுபவம் பழக்கம் இல்லாதவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அதே போல ஏற்கனவே பகவத்கீதையை படித்துள்ளவர்கள், மனப்பாடம் செய்துள்ளவர்கள், அதனுடைய பொருளை கற்றுள்ளவர்கள், வேதாந்தம் உபனிஷத்துக்களை கற்றவர்கள், அவர்களுக்கும் கூட இந்த பதிவு மிகப்பெரிய திருப்பமாக அமையப் போகிறது. ஏனென்றால் பகவத்கீதையில் ஆங்காங்கு சிதறி கிடக்கின்றன மிக சூக்ஷ்மமான ஒரு பொருள். 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் நமது ஆன்மீக உபதேசங்களின் பார்வைக்கு பின்னால் இருந்த தத்துவங்கள், அந்த தத்துவங்களை பற்றிய மிகப்பெரிய ஆராய்ச்சியினுடைய மிக ஆழமான வெளிப்பாடுகள் கடந்த காலங்களில், கடந்த படையெடுப்பு காலங்களில் அந்த பொருள்கள் நம் நாட்டிலிருந்து அழிந்து போய்விட்டன. மிகப்பெரிய தவத்தினால் அந்த பொருள் நமக்கு இப்பொழுது கிடைத்துள்ளது. இந்த பொருளை வைத்துக்கொண்டு நாம் சாஸ்திரங்களில் எந்த நூலை படித்தாலும் அதனுடைய பொருள் இன்னொரு படி ஆழத்திற்கு செல்வதை நீங்கள் பார்க்க முடியும். அதுதான் நம் சாஸ்திரங்களின் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கிறது. அதனால் இதை அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இதை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுடைய சௌகரியமான நேரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு கற்க முடியும். என்றாலும் கூட நம்முடைய பரிந்துரை என்னவென்றால், ஒரு மாதம் இதற்கென்று ஒதுக்குங்கள். உதாரணமாக மார்கழி மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம் அல்லது வருஷப்பிறப்பை முன்னிறுத்தி பங்குனி மாதம் என்று ஏதாவது ஒரு மாதத்தை நீங்கள் இதற்காக ஒதுக்கிவிட்டு அந்த ஒரு மாதத்தில் தினசரி ஒரு 15 நிமிடம் 20 நிமிடம் இதை கேட்பது அல்லது இதை படிப்பது என்று செலவு செய்யுங்கள். அப்படி செய்துவிட்டால் என்ன நடக்கும்? அந்த ஒரு மாதத்தில் கிட்டத்தட்ட மனப்பாடம் ஆகிவிடும் அல்லது படிப்பதற்கு மிக மிக சுலபமாக ஆகிவிடும். அதன் பிறகு நீங்கள் தினசரி ஒரு 10 நிமிடம் படிப்பதற்கு ஒதுக்கலாம். அல்லது வாய்ப்புள்ள நேரங்களில் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமைகளில், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை போன்ற நாட்களில், வியாழக்கிழமைகளில், அல்லது உங்களுக்கு சௌகரியமான ஏதோ ஒரு நாளில், வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு சில நாளோ என்று கூட நீங்கள் இதை மீண்டும் படிக்க முடியும். அடுத்து இந்த பாடத்திட்ட அமைப்பு எப்படி இருக்கிறது என்றால், இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இது இந்த பாடத்திட்டத்தை பற்றி என்ற ஒரு வீடியோ பதிவு. இது முதல் வீடியோ. இதை அடுத்து 3 வீடியோக்கள், ஒவ்வொன்றும் சுமார் 5 நிமிடம் காலம் உள்ளது. அந்த 3 வீடியோக்களும் பகவத்கீதைக்கு ஒரு சிறிய அறிமுகம் கொடுக்கும். அந்த அறிமுகத்தை கேட்டு முடிக்க வேண்டியது. அடுத்து 5வது வீடியோ பகவத்கீதை பாராயணம் என்ற வீடியோ வருகிறது. அது என்ன பாராயணம் என்றால், பாராயணம் என்றால் ஓதுதல், படித்தல். நம்ம கேள்விப்பட்டோம் இல்லைங்களா? ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.
ஓதுதல் என்றால் என்ன? இப்ப நீங்க பாப்பீங்க இல்லைங்களா, அதுக்கு பேர் தான் ஓதுதல்னு பேர். ஓதுதல்னா அது ஒரு குறிப்பிட்ட முறையில் செய்யுள்களை படிக்கும் முறை, அதுக்கு பேர் ஓதுதல். அப்படி அதை ஓதிக்கொண்டே இருந்தோம் என்றால் தினசரி அது சுலபமாக மனப்பாடமாகும். அதனால்தான் நம் நாட்டில் முன்காலங்களில் முக்கியமான விஷயங்கள் எல்லாம் செய்யுள் வடிவங்களில் எழுதப்பட்டன. எதற்காக என்றால் அது தினசரி ஓதுவதற்கு பயன்படும். அதனால் மனப்பாடம் ஆகிவிடும். அது ஆழ்மன சம்ஸ்காரமாக மாறிவிடும். அதாவது நம்முடைய சொந்த குணமாக மாறிவிடும். மிகப்பெரிய கஷ்டமான முயற்சிகள் தேவைப்படாமலேயே. அடுத்து ஆறாவது வீடியோ என்ன பதிவு வருகிறது என்றால், இந்த 30 சுலோகங்களுக்கு பொருள். அந்த பொருளை ஓரிரு முறைகள், சில முறைகள் நீங்கள் கேளுங்கள். அந்த பொருள் மிக மிக முக்கியமான ஒரு பொருள், நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகுபவைகள். அதனால் அடிப்படை துவக்கத்தில் ஓரிரு முறை அவசியம் கேளுங்கள். பிறகு நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ என்று மீண்டும் மீண்டும் அதை கேளுங்கள். அது உங்களுக்குள் ஆழ்மனதில் வேலை செய்வதை பார்ப்பீர்கள். பல சிக்கலான தருணங்களில் அவைகள் நினைவுக்கு வந்து உங்களை பாதுகாப்பதை உணர்வீர்கள். உங்களுக்கு தேவையான பதில் அங்கே ஒளிந்து கிடப்பதை உணர்வீர்கள். அந்த சுலோகங்கள் உங்களுக்கு வழிகாட்டி உங்களை பத்திரமாக அழைத்து செல்வதையும் காண்பீர்கள். இந்த பொருள் பதிவு ஆறாவது வீடியோவில் பதிவாகி உள்ளது. இந்த 6 வீடியோக்களையும் நீங்கள் முதலில் ஓரிரு முறை கேட்கிறீர்கள். அடுத்து இந்த ஒரு மாதம் தினசரி என்பதில் 5வது வீடியோ மட்டும் வரும். அந்த 5வது வீடியோவை தினசரி நீங்கள் இயக்கி பிளே செய்து அதை கேட்டுக்கொண்டே மீண்டும் திரும்ப சொல்ல பழகுங்கள். அதற்கு உதவியாக அந்த 5வது வீடியோவிலேயே அந்த வாசகங்கள் வருகின்றன. அந்த வாசகங்களை கேட்டுக்கொண்டே படிக்கும்பொழுது சுலபமாக வந்துவிடும். அப்படி தினசரி சொல்ல சொல்ல அது நிச்சயமாக ஒரு மாதத்தில் சுலபமாக வந்துவிடும். ஏனென்றால் 30 நாட்கள் நமக்கு கையில் இருப்பது 30 சுலோகங்கள் தான். என்றாவது நேரம் கிடைக்கும் பொழுது விடுமுறை நாட்கள் போன்று அதே வீடியோவை நீங்கள் சில முறை 1, 2, 3, 4, 5 முறை என்று மீண்டும் மீண்டும் பிளே செய்து பயிற்சி செய்தால் அந்த நெருடலான வார்த்தைகள் மிகவும் சுலபமாக ஆகிவிடும். வாழ்த்துக்கள். இந்த பயிற்சி, இதை படிப்பதால் பொருள் தெரிந்தோ தெரியாமலோ இந்த பகவத்கீதையை படிப்பதால் ஒரு புண்ணியம் உற்பத்தியாகிறது. அது நம் வாழ்வை பாதுகாக்கிறது. சிக்கலான இடங்களிலிருந்து நம்மை காப்பாற்றி வெளிக்கொண்டு வருகிறது. அடுத்து அதன் பொருளை அடிக்கடி நாம் மீண்டும் மீண்டும் கிடைத்தால் அது வேறு பலனை தருகிறது. அது என்ன? வாழ்க்கையை பற்றிய புரிதல், உலகத்தை பற்றிய புரிதல், இந்த உலகத்திற்கு என்னுடைய கடமைகளை பற்றிய புரிதல், முடிவு எடுத்தலுக்கு தேவையான தகவல்கள் போன்ற ஆயிரக்கணக்கான நன்மைகளை தினசரி வாழ்க்கையில் செய்யக்கூடியது அந்த பொருள் பகுதி. அதனால் இந்த 5வது 6வது வீடியோக்களை நீங்கள் அடிக்கடி போட்டு கேளுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை செய்யும். ஆக இந்த ஒரு மாத பயிற்சிக்கு 5வது வீடியோ மட்டுமே முக்கியம். தினசரி அதை 15 நிமிடம் கேட்பீர்கள். பிறகு ஓய்வு நேரங்களில் மற்ற வீடியோக்களை நீங்கள் எப்பொழுது முடியுமோ அப்பொழுது கேட்டுக்கொள்ளலாம். வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த ஒரு மாத பயிற்சி மிகுந்த நன்மையை செய்ய வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ணரும் குலதெய்வங்களும் பெற்றோர்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதங்களும் நம் நாட்டு ரிஷி முனிவர்களின் ஆசீர்வாதங்களும் உங்களுடன் இருக்கட்டும். உங்களுடைய முயற்சி வெற்றியடைய அவர்கள் அனைவரும் உங்களுக்கு வாழ்த்துக்களை அளிக்கட்டும். உங்களுக்கு வாய்ப்புகளை சூழ்நிலைகளை நல்ல விதமாக அமைத்து தரட்டும். இந்த கல்வி, இந்த ஒரு மாத கல்வியின் பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கவும் அவர்கள் அனைவரும் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை செய்யட்டும் என்று பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். வணக்கம்.